SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நவராத்திரியோட 4வது நாள் சதுர்த்தி திதி. விநாயகர் பெருமானினுடைய அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் சப்தமத்தில் செவ்வாயோட இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ராசிநாதனும் 7ஆம் பார்வையாக இருப்பதனால் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. பொருளாதாரத்தில் இன்று சில குழப்பங்கள் வியாபாரிகளுக்கு இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் இந்த குழப்பங்கள் தீரும். இன்று உங்களுக்கு முக்கியப்பட்ட சில நபர்களை சந்திப்பது, அவர்களிடத்தில் ஆலோசனைகள் கேட்பது வியாபாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் 4ஆம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல மன நிறைவை தரும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலம் அதிகரிக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் சூரியனுடன் இருப்பதனால், புதன் உச்சபலம் பெற்றிருப்பதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல பிள்ளைகளால் மன நிம்மதியும், ஒரு சிலருக்கு குழந்தைகளிடத்தில் நல்ல மனம் விட்டு பேசுவதும் குடும்பத்தில் திருப்தியும் ஏற்படும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவது இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறுவதோ அல்லது முக்கியமான முடிவுகளை எடுப்பதோ சுபங்களை பேசுவதோ இன்று மனதிற்கு நிறைவை தரலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள், புது மனிதர்களின் சந்திப்பு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து 4ஆம் இடத்தில் இருப்பது சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடன் பிறந்தோர்களிடத்தில் இருந்து வந்த பந்த பாசங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சொத்து தகராறுகளோ அல்லது குடும்ப விஷயங்கள் பேசுவதோ இன்றைய நாளில் பல முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வழக்கு விசாரணை இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த கடகராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நல்ல ஒரு பாசத்தையும் நேசத்தையும் தருவதாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நவராத்திரியில் இன்றைய நாளில் நல்ல ஒரு குடும்ப ஒன்று சேருவதும், குடும்பத்தில் சந்தோஷங்களும் மற்றும் புதிய நண்பர்களின் அறிமுகங்களும் வியாபாரத்திற்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று லாபத்தை தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. ராசியில் சூரிய பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று கணவன் மனைவி உறவில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். பெரிய விஷயங்கள் மற்றும் பெரிய பிரச்சனைகள் என்பது இன்றைய நாளில் எதுவும் இல்லை. பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல ஒரு முடிவுகளும் மற்றும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த வேலைகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் 7ஆம் இடத்திற்கான செவ்வாய் பகவான் சந்திரனுடன் இருப்பது பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகளை தரும். இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கும். 6க்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் வரவேண்டிய பணபாக்கிகளை வசூல் செய்யலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். மேலும் இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறலாம். இன்று புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களையும் வெற்றியையும் தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வேலை முயற்சிகளும் வெற்றியை தரலாம். மனதில் நீண்ட நாளாக இருந்து வந்த குறைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருப்பது இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வேலை விஷயத்தில் அலைச்சலை கொடுக்கலாம். வியாபாரம் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கு கடன் முயற்சிகள் வெற்றி அடையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இன்று நவராத்திரியில் புதிய மனிதர்களின் சந்திப்பு, புதிய நட்புகள் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரலாம்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பல நாட்களாக உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். சந்திர பகவான் இன்றைய நாளில் செவ்வாயுடன் சேர்ந்து பாக்யஸ்தானத்தில் இருப்பது கூட இருந்த நட்புகளினுடைய ஒரு நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடைபெறும். மீனராசி நேயர்கள், இன்று உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த சகோதர சகோதரிகளினுடைய மனக்லேசங்கள் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றி அடையலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்கள் இன்று சந்திராஷ்டம தினத்தில் விநாயகரை சதுர்த்தி திதியில் வணங்கி விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்யலாம்.